முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா. நீயாடும் அழகைக் கண்டு வேலாடி வருகுதையா, வேலாடும் அழகைக் கண்டு மயிலாடி வருகுதையா. நீயாடும் அழகைக் கண்டு வேலாடி வருகுதையா, வேலாடும் அழகைக் கண்டு மயிலாடி வருகுதையா. மயிலாடும் அழகைக் கண்டு மனமாடி வருகுதையா, மனமாடும் அழகைக் கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா. பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, நீர் பூசி திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து, அன்று பூத்த மலரால் உன்னை நான் அர்ச்சிப்பேன் வருவாயப்பா. அன்று பூத்த மலரால் உன்னை நான் அர்ச்சிப்பேன் வருவாயப்பா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா. சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா.